ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ என்னென்னா நம்ம மாட்டுப் பொங்கல் கும்பிட்ட வீடியோ தான். எஸ், எங்கள் வீட்டில் மாடு இருக்கிறதுனால நாங்கள் எப்போவுமே மாட்டுப் பொங்கல் ரொம்ப ஸ்பெஷல். எங்கள் ஊரில் எல்லார் வீட்லேயுமே மாடு இருக்கும். ஸோ எல்லாருமே ரொம்ப ஸ்பெஷலாக கும்பிட்றது மாட்டுப் பொங்கல். எங்கள் வீட்டில் இருக்க அவங்களுக்கு நேம்லாம் இருக்குது. அவங்க நேம் பூஜா. அவங்க எல்லாரையும் அழகாக குளிப்பாட்டி அவங்க கொம்புக்கு கலர்லாம் அடித்து பலூன்லாம் கட்டி சூப்பராக சாமி கும்பிடுவோம். ஸோ அதே மாதிரி நேற்று சாமி கும்பிட்டு முடிச்சாச்சு. எஸ், இது வந்து மாமியார் வீட்டில் நடந்தது. செகண்டரி என்னென்னா, நான் அம்மா வீட்டில் இருக்கும்போது வந்து பொங்கலுக்கு மட்டும் எங்கள் ஏரியா வந்து களை கட்டும். பொங்கலில் ஒரு திருவிழாவே நடக்கும் எங்கள் ஊரில். ஸோ அதுக்காக நாங்கள் எப்போவுமே மாட்டுப் பொங்கல் கும்பிட்டு அம்மா வீட்டுக்கு வந்துடுவோம். ஈவினிங் வந்து விளக்கு பூஜை இருக்கும். நம்ம வீட்டு பக்கத்துலேயே காளி கோயில் இருக்கும். ஸோ காளி கோயிலில் தான் இந்த ஃபங்க்ஷன் எல்லாமே நடக்கும். ஈவினிங் வந்து விளக்கு பூஜை இருக்கும். விளக்கு பூஜைக்கு வருஷம் வருஷம் நான் போய் எடுப்பேன். ஆஃப்டர் மேரேஜ் நான் எனக்கு தெரிஞ்சு பெருசாக 1 ஆர் 2 டைம்ஸ் தான் எடுத்திருக்கேன். இந்த வருஷம் வந்து ஹர்ஷிதாவை எடுக்க வைக்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணோம். ஸோ அதுக்காக நாங்கள் ஏர்லியராக கிளம்பி போய் ஹர்ஷி ஜோஷன் அழகாக கிளப்பி நாங்களும் கிளம்பி கோயிலுக்கு போயிட்டு சூப்பராகவே அந்த ஃபங்க்ஷன்லாம் முடிஞ்சிச்சு. ஸோ அங்கே போனது, அங்கே எடுத்தது எல்லாமே நான் இதில் இந்த வீடியோவில் போட்டிருக்கேன், பாருங்கள். ஹர்ஷிதா ஜோஷிதா இந்த ரெஸ்ட்டில் எப்படி இருக்காங்க அப்படிங்கிறதையும் கமெண்ட் பண்ணுங்கள். என்ன அப்படின்னா செம்ம சூப்பராக இருக்குங்க. நம்ம வந்து இந்த மேரேஜ்க்கு முன்னாடி எல்லாரும் அவ்வளோ அழகாக கிளம்பி, நீ இந்த ட்ரெஸ் போடுறியா, நான் இந்த ட்ரெஸ் போடுறேனா அப்படின்னு ஒரு ஒருத்தரும், நான், என் ஃப்ரெண்ட்ஸு, எங்கள் அக்கா எல்லாம் அழகாக கிளம்பி போவோம். ஸோ எனக்கு அந்த மெமரிஸ் தான் வந்துச்சு. பட் இப்போ எல்லாருமே அவங்கவுங்க மேரேஜ் ஆகி போயிட்டாங்க. இந்த ஊருக்கு கல்யாணம் பண்ணிட்டு வந்தவங்க தான் இப்போ இருக்காங்க. நாங்கள்லாம் ரொம்ப ரேராக தான் மீட் பண்ணுறோம். அந்த மெமரிஸ் எல்லாம் அப்படியே கலெக்ட் பண்ணிவிட்டு ரொம்ப சூப்பராக போச்சுங்க. கோவிலில் விளக்கு பூஜை பண்ணும்போது எடுத்த வீடியோலாம் ஆட் பண்ணியிருக்கேன், பாருங்கள். நாளைக்கு பால் குடம் இருக்குது. ஸோ நானும் பால் குடம் எடுக்க போகிறேன். நான் அந்த வீடியோவும் நாளைக்கு அப்லோட் பண்ணுறேன். பாய்.
ஏகநாயக்யை நம ஓம் ஏகரூப்யை நம ஓம் மகாரூப்யை நம ஓம் பிந்துஸ்வரூப்யை நம ஓம் சத்வான்யை நம ஓம் மனோன்மன்யை நம ஓம் மங்களாய நம ஓம் கபாலின்யை நம ஓம் குஹ்யகால்யை நம ஓம் மகாகால்யை நம ஓம் குருகுல்யாய நம ஓம் விரோதின்யை நம ஓம் கமனீய சுபாலின்யை நம ஓம் கஸ்தூரி திலகாய நம ஓம் காமின்யை நம காமரூபாய நம ஓம் கலாவத்யை நம ஓம் காம் நம ஓம் அசிதாங்காய நம ஓம் பிராம்யை நம ஓம் மாயாயை நம ஓம் சுதம்யை நம ஓம் புரோகனாய நம ஓம் நமः ஓம் அதிவேதின்யை நமः ஓம் பிரதங்காய நமः ஓம் சண்டிகாய நமः ஓம் அம்பிகாய நமः ஓம் சக்திகாய நமः ஓம் சுகேதின்யை நமः ஓம் சந்திரஸ்வரூபிண்யை நமः ஓம் சூர்யாத்மிகாய நமः ஓம் ருத்ரபத்யை நமः ஓம் தாத்ரீ நமः ஓம் திருத்யை நமः ஓம் மோகஜிஹ்வாய நமः ஓம் சாருமித்ரண்யை நமः ஓம் திரிபாயை நமः ஓம் பிரஜாய நமः ஓம் விலக்ஞாய நமः ஓம் ஹரௌவத்யை நமः ஓம் சத்யபத்யை நமः ஓம் தர்ம ஓம் விலாசின்யை நமः ஓம் பிரம்மவாதின்யை நமः ஓம் பிராமண்யை நமः ஓம் சத்யாய நமः ஓம் புஸ்தவத்யை நமः பிரியாய நமः ஓம் துர்குணாய நமः ஓம் துர்குணாய நமः ஓம் அனிஷ்டாய நமः ஓம் வீர சுந்தர்யை நமः ஓம் ஈதராய நமः ஓம் திகண்டாய நமः ஓம் மோகின்யை நமः ஓம் சுந்தர்யை நமः ஓம் சுக்ர பூர்ணாய நமः வித்யாய நமः ஓம் ரக்தாரக்தாய நமः ஓம் ரக்த நமः ஓம் காளிகா பரமேஸ்வரியை நமः. தலையெடுத்து விடுங்க. ஷோடசோப ராஜோபசாராம் சம்பூஜயேது. கலையாத கல்வியும் குறையாத வலதுமோர் கபடு வாராத நட்பும் கன்றாத வளமையும் குன்றாத இளமையும் கழுபிணி இல்லாத உடலும் சலியாத மனமும் அன்பு அகலாத மனைவியும் தவறாத சந்தா.
ஓம் கருணை ஈற்றே போற்றி. ஓம் கல்விக்கு வித்தே போற்றி. ஓம் கனக அம்பிகையே போற்றி. ஓம் கதிரொளி சுடரே போற்றி. ஓம் கற்பனை கடந்த கற்பகமே போற்றி. ஓம் காமாட்சி அம்பிகையே போற்றி. ஓம் காளியம்மாள் அம்பிகையே போற்றி. ஓம் கிரியேந்த கரத்தாய் போற்றி. ஓம் குலச்சிறை காத்தாய் போற்றி. ஓம் குற்றம் வெறுக்கும் குணமே போற்றி. ஓம் குடக்கர மயிலே போற்றி. ஓம் கோல பசுங்கிளியே போற்றி. ஓம் சம்பந்த ஞானத்தாயே போற்றி. ஓம் சக்தியின் வடிவே போற்றி. ஓம் சங்கம் வளர்த்தாய் போற்றி. ஓம் சிவயோக நாயகியே போற்றி.
காலை 8 மணிக்கெல்லாம் எங்கள் கோவில் வளாகத்திலிருந்து மாலை அணிந்த மக்கள் நன்மை.
ஓம் சக்தி. நாளை காலை 8 மணிக்கெல்லாம் மாலை அணிந்த பக்தர்கள் இங்கே கோவில் வளாகத்திலிருந்து நன்னீர் எடுத்து செல்வதற்காக சங்கு தீர்த்த குளக்கரைக்கு செல்ல இருக்கிறார்கள். ஆகவே மாலை அணிந்த பக்தர்கள் தயவு செய்து நாளை காலை 7 மணிக்கெல்லாம் இங்கே கோவில் வளாகத்துக்கு வரும்படி கேட்டுக்கொள்கிறோம். ஓம் சக்தி. வட்டப்பாறை மேல வந்த காளியம்மன் பொறுமையாக வீடுகளுக்கு செல்லும்படி கேட்டுக்கொள்கிறோம். யாரும் முண்டியடிக்க வேண்டாம். அன்னதானம் வழங்கிக் கொண்டிருக்கிறார்கள். அன்னதானத்தை பெற்று செல்லும்படி கேட்டுக்கொள்கிறோம். ஓம் சக்தி.
இடியாப்பம்டா.